ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மயில் மாணிக்க கொடி அவ்வளோ பெரிய மரத்தில் ஏறிக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், பார்க்க ரொம்ப எப்படி இருக்குது பாருங்களேன். அந்த இலைகளை பாருங்களேன். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரையிலுமே ரசிக்கக்கூடிய பூ மயில் மாணிக்க பூக்கள். எப்படி இருக்குது பாருங்கள், கொடி எப்படி தரைக்கு வருது. பூக்களை பாருங்களேன். இது மட்டும்தான் மேலாக்க ஏறுது, மற்றதும் கீழே தரையிலேயே படர்ந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், தரையிலே படர்ந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் அங்கே இருக்குது, அங்கேயும் அதுக்கு மேலே தான் அப்படியே அவ்வளோ அழகாக படர்ந்துக்கிட்டு இருக்குது. இது மரத்து மேலே வருதுங்க மயில் மாணிக்க பூக்கள். இதுக்கு உரம் தண்ணி அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. எந்த தண்ணியுமே தேவையில்லை, உரமும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. எப்படி பாருங்கள், உரம் மட்டும் கரு கருன்னு என்ன ஒரு பச்சையாக இருக்குது பாருங்களேன் இலைய. இங்கே பாருங்க, மயில் மாணிக்கங்கிற பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும். வேறு எதுவும் பேர் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள் இதை பற்றி. நம்ம வீட்டு வாசலில் இருக்கிறது நல்லதா என்னங்கிறது சொல்லுங்கள், தெரிஞ்சால் சொல்லுங்கள். வாங்க அங்கே இருக்க திரும்பி எடுப்போம். இங்கே பாருங்கள், அந்தளவுக்கு இருக்குது. கிட்டக்கே நெருங்க முடியலங்க. கிட்டக்கே போக முடியல, ரொம்ப அதிகமாக பூத்துருக்கு. அந்த அளவுக்கு காடு போல் இருக்குது. கிட்டக்க எதுவும் பூச்சி கீச்சி இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக என்னால் கிட்டக்க போய் எடுக்க முடியல. பாப்போம், இங்கே போய் எடுப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.